தொலைபேசி வாயிலாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். நம்ம பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி தொகுதியில இந்தியா கூட்டணியினுடைய சார்பில் நிற்கக்கூடிய அன்னியூர் சிவா அவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட வெற்றியை உறுதி செய்யக்கூடிய சூழல் தான். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தொகுதி மக்கள் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாட்டில், அதே மாதிரி இந்தியா கூட்டணி 40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெற செய்தார்கள். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் என்று அறிவிக்கப்பட்ட உடனேயே திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதலில் வேட்பாளரை அறிவித்தது. தோழமை கட்சிகளும் ஆதரித்தன. அங்கு இந்த ஒரு கொள்கை பூர்வமான அணி, திமுக தலைமையிலாக இருக்கக்கூடிய அணி என்பது ஒரு கொள்கை பூர்வமான அணி என்பதை நான் திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, ஆட்சி கடந்த மூன்றாண்டுகள்ல மக்களுக்கு ஆற்றியிருக்கக்கூடிய மகத்தான பணிகள், குழந்தை உணவு திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து, மகளிர் உரிமை திட்டம் போன்ற நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அணியும் அரசியல் ரீதியான ஒரு பலமான அணியாக இருக்கிறது. இதை விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் முழுமையாக ஆதரித்திருக்கிறார்கள். எதிர்த்து நின்ற கட்சி, பாஜக ஆதரவோடு நின்ற கட்சி மிக கடுமையான ஜாதிய பிரச்சனையை கிளப்பினார்கள். ஜாதிய பிரச்சனையை கிளப்புவதன் மூலமாக தங்களுடைய குறிப்பிட்ட மக்களுடைய வாக்குகளை பெற்று விடலாம் என்ற நப்பாசையோடு அந்த பிரச்சனையை கிளப்பினார்கள். 10% இடஒதுக்கீடு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் கிளப்பினார்கள். ஆனால் மக்கள் அதை ஏற்கவில்லை, நிராகரித்து இந்த கூட்டணிக்குத்தான் வாக்களிப்போம் என்று மிக உறுதியான முறையிலே வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றி, பாராட்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி என்பது இந்த அணிக்கு கிடைத்திருக்கிற, முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றியாகும்.
நிச்சயமா சார், இந்த மக்களினுடைய இந்த முடிவு அப்படிங்கிறது பாமகவை நிராகரித்திருக்கிறார்களா இல்ல பாஜகவோடு கூட்டணி வைத்த பாமகவை நிராகரித்திருக்கிறார்களா? நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு?
பாமக பாஜக அந்த கூட்டணியே ஒரு பொருந்தாத கூட்டணி.
ஓ
சமூக நீதி பேசுகிற கட்சி சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியோடு அணி சேர்ந்ததை மக்கள் ரசிக்கவில்லை.
ஓ
ஒரு எலியும் தவளையும் கூட்டணி சேர முடியாது.
சரி.
தவளை தவளையோட தான் சேரலாம், எலி எலியோட தான் சேர முடியும்.
ஓ
ஆனால் இந்த பாமக பாஜக கூட்டணி என்பது தேர்தல் பிரச்சாரத்திலையும் அதான் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், எலியும் தவளையும் கூட்டணி சேர்ந்து வச்சா எப்படி இருக்கும்?
சரி.
என்ன முரணாக தான் இருக்கும்.
ஓ
அந்த முரணை வந்து மக்கள் ரசிக்கல, ஏமாற்றுகிறார். ரெண்டு பேருமே ஏமாற்றுகிறார்கள்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு திமுகவை பலவீனப்படுத்திடலாம் அல்ல திமுக அணியை பலவீனப்படுத்தலாம்னு பாஜக விரும்பியது.
ஓ
அதே மாதிரி பாமக சமூக நீதி மற்றதெல்லாம் புறந்தள்ளி விட்டு எப்படியாவது வாக்குகளை பெற்றுவிடுவான்னு பாஜகவோடு சேர்ந்தது.
ம்
இந்த ரெண்டு கட்சிகளுடைய அணுகுமுறை, இந்த ரெண்டு கட்சிகளுடைய கூட்டணியை தமிழக மக்களும் ஏற்கவில்லை, விக்கிரவாண்டி தொகுதி மக்களும் ஏற்கவில்லை.
சரி,
ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு ஒரு பலத்த அடியை கொடுத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், நீங்க சொன்னீங்க ஒரு உயிரினங்கள் எல்லாம் எடுத்துக்காட்டு சொல்லி சொன்னீங்க. ஒரு வகையில ஏமாறாம எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிட்டாரோ போட்டியிடாம?
எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா அவர் நின்னா தோப்பார்னு அவருக்கு தெரியும். அதனால ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கு அப்படின்னு.
சரி,
அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கெட்டிக்காரத்தனமா தேர்தல் வந்து ரொம்ப நியாயமாக நடக்காது, ஆகவே நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி தப்பித்துக் கொண்டார்.
ஓ
அவ்வளவுதான்.
சரி,
நின்று இருந்தால் மிக மோசமான முறையில் அதிமுக வேட்பாளர் தோற்றிருப்பார். அதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓ
இந்த உண்மை முன்னாடியே தெரிஞ்சதுனால அதுல அந்த தோல்வியிலிருந்து தப்பிச்சு கொள்ளலாம், அது யார் மேலேயாவது பழி போட்டு விடலாம், அதாவது வருமுன் காத்து கொண்டார், தோல்வியை வருமுன் அவர் காத்து கொண்டார், அவ்வளவுதான் அதிமுக பொறுத்த மட்டும்.
நிச்சயமா சார், இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் போலானதே கிட்டத்தட்ட 82.48% வந்து பதிவாச்சு அப்படிங்கிறதான். அப்ப அதிமுகவோட ஓட்டு எங்களுக்குன்னு பாமக ஒரு முறை சொன்னாங்க, நாம் தமிழர் அவரும் பாவம் கெஞ்சி கெஞ்சி கேட்டு பார்த்தார். அப்ப எந்த பக்கம் போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அந்த ஓட்டு?
அதிமுக ஓட்டா?
ஆமா சார், அதிமுகவோட ஓட்டு.
அதிமுக ஓட்டை பொறுத்த மட்டும் அது எப்படி போயிருக்கும், போயிருக்க வேண்டும் அப்படின்னா, குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலேயே நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரம் செய்கிற பொழுது அதிமுக இப்படி பலவீனப்பட்டதற்கு காரணம் திமுக அல்ல, அதாவது ஓபிஎஸ் விலகினது, பிறகு சேர்ந்தது, துணை ஒருங்கிணைப்பாளர், அப்புறம் துணை முதலமைச்சர், சசிகலா ஜெயிலுக்கு போனது, இவைகளுக்கெல்லாம் பாஜக தான் காரணம், தவிர திமுக காரணம்னு அந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே மிக விரிவாக எடுத்து சொன்னார்கள். அது அதிமுக தொண்டர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அதிமுக பலவீனம் அடைந்ததற்கு காரணம் திமுக அல்ல, அல்லது மற்ற கட்சிகள் அல்ல, பாஜக தான் பலவீனம் செய்தது. அந்த பாஜகவோடு சேர்ந்திருக்கிற பாமக வாக்களிக்க கூடாது என்கிற முறையில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருப்பதற்கு நிரம்ப வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா சார். நிறைவான ஒரு கேள்வி சார், 2026 தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு இதுல சில விஷயங்கள் நடந்திருக்கிறது, அதான் எதிர்க்கட்சிகள் அணியில நான் கேட்கிறேன். இப்போ அவர்களுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும்? ரொம்ப ஏர்லி ஸ்டேஜான கேள்விதான், எப்படி இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கேட்கிறேன்.
2026 தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
திமுக தலைமையிலான இந்த அணி என்பது தொடரும், அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
சரி,
அது தொடரும், ஒரு வகையில் அது தொடரும்.
ஓகே,
எதிர்த்து நிற்கிற பாமக, பாஜக, அதிமுக இவர்கள் எதிர்காலத்தில் என்ன செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு கொள்கை ரீதியாக எப்பொழுதுமே முடிவு எடுக்கல. சந்தர்ப்பவாத அடிப்படையில் தான் கூட்டணி கடந்த காலங்கள் அமைத்தார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதை செய்தார்கள். 26ல அப்படிப்பட்ட நிலைகளை அவர்கள் மேற்கொள்ளலாம்.
ஓகே.
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த மட்டும் ஒரு கொள்கை சார்ந்த முடிவு எடுக்கிறார்கள் என்பதை தான் நாம் கவனிக்க வேண்டும். எப்போதுமே ஒரு கொள்கைக்கு, ஒரு நல்ல கொள்கைக்கு ஆதரவான நிலையைத்தான் எடுக்கிறார்கள். அதைத்தான் 2019 நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இப்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எல்லாம் ஒரு கொள்கை சார்ந்துதான் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்கிறார்கள். அதனால எதிர்த்தரப்பினர் எந்த மாதிரியான சந்தர்ப்பவாத அணிகளை உருவாக்கினாலும் தமிழக மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள்.
சரி, நிச்சயமா சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி முத்தரசன் சார். நன்றி.